Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ஹையஸ்ட்டாக பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கேப்சா என்ட்ரி வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரே கொஸ்டின், டைப்பிங் ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், captcha entry jobs இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே சூப்பரான பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கேப்சா வெப்சைட்டை பற்றி நான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வெப்சைட்டை நான் வந்து ஒரு 2 டேஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். சூப்பராக இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபே நான் இந்த வீடியோவில் வந்து எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படி பேமெண்ட் வருது, எப்படி வந்து வித்ட்ராவல் வந்து பண்ணுறது அப்படிங்கிற மெத்தடோட உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய நேம் வந்து TRX King. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து செல்ஃபாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ டெபாசிட்டோ ரீசார்ஜோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. யாரையும் ரெஃபர் பண்ணணுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நம்ம இந்த வெப்சைட்டில் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து செல்ஃபாக உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி என்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். என்னோடய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு ரெண்டையும் கொடுத்து நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். என்னுடைய பேலன்ஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ காயின்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 லட்சம் காயின்ஸ் கிட்ட எனக்கு வந்து இருக்குது. இதே மாதிரி உங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். இந்த காயின் வந்து எப்படி வந்து வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போது அதுக்கு முன்னாடி டேஷ்போர்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து 3 லைன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து கிளைம் now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கேப்சா வந்து என்ட்ரு பண்ணி காயின்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு கேப்சாக்கு நல்லா கவனிங்க, ஒரு கேப்சாக்கு 22 லட்சம் காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம வந்து வித்ட்ரால் வந்து பண்ணிக்கிற முடியும். இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு காயின்ஸ், அதாவது நான் வந்து ஒரு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணி காட்டுறேன். கேப்சா மீன்ஸ் வந்து கேப்சா கொடுப்பாங்க, அதை வந்து நம்ம டைப் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. இந்த இடத்துல டாக்கு, கவு, கேட்டுன்னு சொல்லிட்டு மேலே 3 இருக்குது பாருங்கள். நல்லா கவனிங்க, இந்த ஆரஞ்சு கலர் இடத்துல இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து டாக்குன்னு இருக்குது. அப்போ டாக் அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து கிளிக் பண்ணணும். ரெண்டாவது கவ், மூணாவது கேட் இருக்கு இல்லையா, மூணாவதாக கேட்டு. இதை எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக அந்த சூஸ் the best answer மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு I am a not robot அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கீழே வந்து கலெக்ட் your ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த 22 லேக்ஸ் சம்திங் உள்ள உங்கள் காயின் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். இது வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ரெண்டாவது ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஆட்டோ ஃபீட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஷார்ட் வாலான்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் பெய்டு ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும். உங்களுக்கு 4 விதமான ஜாப் வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கிளைம் now அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து பண்ணுங்கள். இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் உங்களால் வந்து பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஷார்ட் வாலா அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள்.
இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து லிங்க்கை வந்து கிளிக் பண்ண சொல்லுவாங்க. 5 ஸ்டெப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இதை கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 1,20,000 காயின்ஸ் வந்து கிடைக்கும், 100 எனர்ஜி கிடைக்கும். இந்த எனர்ஜியை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆட்டோ ஃபேட்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ ஷார்ட் வாலா நம்ம வந்து பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கோ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து வேறு வெப்சைட்டுக்குள்ளே போகும். இந்த இடத்துல ஸ்டெப் 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமிங் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். இப்போது இந்த இடத்துல நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டைமிங் வந்து ஓட ஆரம்பிக்கும். அந்த டைமிங் ஓடுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிளிக் here to continue அப்படிங்கிறத கிளிக் பண்ணியாச்சு. டைமிங் வந்து ஓடும். நம்ம வந்து ஒரு 10 செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு ஆட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதாவது விளம்பரத்தை நம்ம வந்து பார்க்குறது மூலிமா நம்மளுக்கு வந்து காயின்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போது நம்மக்கிட்ட அவைலபிள் ஆட்ஸ் வந்து கிட்டத்தட்ட 2 ஆட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல கோ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒரு 10 செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆடு வந்து ஷோ ஆகும். அந்த ஆட் வந்து கிளிக் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி வச்சா மட்டும் போதும். வச்சுட்டு கீழே வந்து ஓகேன்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல வெரிஃபை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். I am not a robot அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல 1,50,000 காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். இந்த இடத்துல ஓகே அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், கரண்ட்டாக இது வரைக்கும் நான் வந்து ஒரு 3 டேட்டா தான் நான் வந்து ஒர்க் பண்ணினேன். எனக்கு கிட்டத்தட்ட காயின்ஸ் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த காயினை நம்ம வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து வித்ட்ராவல் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ண ஒரு வெப்சைட்டு, அதனால் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒன்று வாலெட்டில் வந்து ஆட் பண்ணி ஐடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் டெபாசிட் அந்த பிடிசியில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். இப்போது வித்ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வாலெட் ஐடி இதில் நீங்கள் வந்து உங்களுடைய காயின்ஸ் வந்து வித்ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா 2 மெத்தடில் பண்ணலாம். ஒன்று வந்து ட்ரோன், உங்கள்கிட்ட ஃபியூட்ஸ் பே அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ட்ரோனில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். ரெண்டாவது ட்ரோன் எக்ஸ்பிரஸ் கிரிப்டோ கரன்சி இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் சஜஷன் பண்ணுறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த காயின் அந்த அமௌண்ட் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல என்ட்ரி ஆயிரும். உங்களுடைய வாலெட் ஐடி அந்த ஃபியூட்ஸ் பே அந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய வாலெட் ஐடியை வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த காயின்ஸ் வந்து ஃபியூட்ஸ் பே அப்படிங்கிற அந்த வெப்சைட்டு போய் ஆட் ஆயிரும். அதை நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சில் பண்ணி பிட்காயின்லேயோ மற்ற விஷயத்துலையும் நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்கமாக, அதாவது பணமாக நீங்கள் வந்து உங்களால் வந்து எடுத்துக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரிப்ளை வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்போட சந்திக்கலாம். Thank you.